வெள்ளை யானையோட சிறப்புகள் என்ன? இப்போ வந்து வெள்ளை யானையை பார்க்கறதே கஷ்டம், பார்க்க முடியாது. வெள்ளை யானை ரிலேட்டடா நம்ம என்ன மாதிரி பொருளை வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது?
ஐராவதம் எல்லாமே நமக்கு பாற்கடலை கடையும் பொழுது கடல்ல இருந்து வந்தது தான் ஐராவதம்.
ஜென்ரலாக மேம், இப்போ இந்த வெள்ளை யானையே நம்ம கடைகளில் நிறையா பார்க்க முடியுது. அந்த மாதிரி வெள்ளை யானைகளை வீட்டில் வாங்கி வைக்கிறதால ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும்.
நமக்கு ஒரு ஐராவதம் வேணும், எனக்கு ஒரு வெள்ளை யானையாக வேணும்னாலும் அந்த வேறு இல்லை ஒரு மகாபாரத போரோடைய படம்லாம் வைக்கக்கூடாது. Certain things brings negative energy வீட்டுக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், தினம் தினம் ஒவ்வொரு பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆன்மீக தகவல்கள், பூஜை முறைகளை மக்களுக்காக நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து வெள்ளை யானை. வெள்ளை யானையோட சிறப்புகள் என்ன? இப்போ வந்து வெள்ளை யானையை பார்க்கறதே கஷ்டம், பார்க்க முடியாது. வெள்ளை யானை ரிலேட்டடா நம்ம என்ன மாதிரி பொருளை வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது மேம்?
இந்த வெள்ளை யானைன்னு சொல்கிறது வந்து ஐராவதம்னு பேர். இந்த ஐராவதம் வந்து இந்திரனினுடைய பட்டத்து யானை. ஸோ ஒரு ஐராவதம்க்கு பூஜை பண்ணுறோம், ஒரு வெண்மை நிறமான யானை நமக்கு கிடைக்கணும். இந்த ஐராவதம் எல்லாமே நமக்கு பாற்கடலை கடையும் பொழுது கடல்லேருந்து வந்தது தான் ஐராவதம். ஸோ நம்ம இங்கே பூலோகத்தில் வந்து தினமும் வீட்டில் ஐராவதத்தெல்லாம் கூட்டின்னு வந்து பூஜையும் பண்ண முடியாது, நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அதனால தான் நம்ம முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து நமக்கு எதை வச்சு பூஜை பண்ணணும்னு சொன்னாங்கன்னா வெள்ளை இருக்கு விநாயகர். ஸோ நீங்கள் யானையை நீங்கள் வெள்ளை இருக்குல யானையும் பண்ணி வச்சுக்கலாம், வெள்ளை இருக்குல விநாயகரையும் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வெள்ளை இருக்கு விநாயகர் இல்லை இந்த வெள்ளை எருக்கில் செய்த வந்து யானை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் வெள்ளை எருக்கு அப்படின்னா, அதுக்கு ஒரு பர்டிகுலர் திதி, நட்சத்திரம், நாள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சூட்சமாக, அதெல்லாம் நான் வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ அந்த நாளில் அந்த வெள்ளை எருக்கு முதல்ல அந்த வேருக்கு தான் பூஜை பண்ணுவாங்க. அந்த வெள்ளை எருக்க வேருக்கு தான் பூஜை பண்ணணும். நம்ம என்ன மந்திரத்தை நம்ம சொல்கிறோமோ அந்த மந்திரத்தை அதை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து அந்த வெள்ளை எருக்குக்கு இருக்குது. அது வந்து அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மூலிகை.
அந்த வெள்ளை எருக்கில் அந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து உச்சரித்து உச்சரித்தா அதுக்கப்புறம் அது போகவே போகாது. அந்த அந்த வெள்ளை எருக்கை வந்து போகவே போகாது. அந்த மந்திரம் அதில் இருக்கக்கூடிய பலன் வந்து போகவே போகாது. ஸோ அந்த எருக்கில் நம்ம வந்து ஒரு விநாயகரை வைக்கிறோம், இல்லை ஒரு விநாயகர் சிலை வடிவமைக்கிறோம், அதற்கு நம்ம மந்திர பலத்தை கொடுக்குறோம். இல்லை நீங்கள் வந்து ஒரு நமக்கு ஒரு ஐராவதம் வேணும், எனக்கு ஒரு வெள்ளை யானையாக வேணும்னாலும் அந்த வேருக்கு வந்து மந்திரம் சொல்லி அதை வந்து ஒரு ஐராவதமாக ஒரு யானையாக வடிவமைத்து வைத்தால் அது நமக்கு வந்து பல பலன்களை, நற்பலன்களை நமக்கு கொடுக்கும்.
ஜென்ரலா மேம், இப்ப இந்த வெள்ளை யானையே நம்ம கடைகள்ல நிறைய பார்க்க முடியுது. அந்த மாதிரி வெள்ளை யானைகளை வீட்டுல வாங்கி வைக்கிறதால ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குமா?
மார்பிளில் வாங்கி வச்சுக்கலாம், வெள்ளை கலரில். சில இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒயிட் கலரில் மெட்டல்ல எல்லாம் கிடைக்கிறது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். யானை வாங்கி வச்சுக்கிறதே வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தான். அதனால தாராளமாக பண்ணலாம்.
ஜென்ரலா மேம், இந்த மாதிரியான யானைகள் வாங்கி வைக்கும்போது இப்ப இந்த வெள்ளை எருக்கு அப்படிங்கிறது நம்ம பூஜை பண்ணணும், பூஜைக்கான அந்த மந்திரங்கள் அது வந்து ஈர்த்துக்குது.
ம் ம் ம்
மற்றபடி மார்பிள்லையோ இல்ல வேற மெட்டீரியல்ல வாங்கும்போது அதுக்கு பூஜை பண்ணி முக்கியத்துவம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஷோகேஸில் நம்ம சில ஐட்டம்ஸ் வைக்கிறோம். நம்ம எப்போவுமே சொல்லுவோம், கத்தி வைக்கக்கூடாது, இல்லை ஒரு மகாபாரத போரோடைய படம்லாம் வைக்கக்கூடாது. Certain things brings negative energy வீட்டுக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஒரு அழகு சாதன பொருளாக நீங்கள் வந்து ஒரு மார்பிளில் வைக்கலாம், இல்லை ஒரு ஒயிட் மெட்டலில் வைக்கலாமே தவிர அதுலெல்லாம் மந்திரபலமோ இல்லை அதை அதுக்கு மந்திரம் சொல்லி நான் வச்சுட்டேன்னா வீட்டில் உடனே ஒரு பாசிட்டிவ் வரும்னா வராது. நீங்கள் வெள்ளருக்கு விநாயகர் வாங்கி பூஜை பண்ணலாம். பட் அது ப்ராப்பராக நீங்கள் அந்த வெள்ளை எருக்கு விநாயகருக்கு நான் சொன்ன மாதிரி அது அந்த எருக்க வேற ஒரு பர்டிகுலர் டேட்டில் தான் அதை வந்து எடுப்பாங்க அந்த வேரையே. ஸோ அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. அது வேத மந்திரங்கள் சொல்லி பண்ணும் பொழுது பலனுண்டு. மற்றதை நீங்கள் கடையில் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அழகு சாதன பொருளாக அதை வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் பீஸாக வைக்கலாம். That can bring good energy. எப்படி ஒரு மணி பிளான்ட் வைக்கிறோம், எப்படி வந்து ஒரு சாமி ஒரு பிள்ளையார் விக்கிரகம் நம்ம வைக்கிறோம், it brings good energy இல்லையா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
மேம், இப்ப இந்த வெள்ளை எருக்கு யானையோ இல்ல அந்த விநாயகரோ நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா எந்த திசையில வைக்கிறது ரொம்ப சிறப்பு மேம்?
விநாயகருக்கு வந்து எந்த திசைனாலும் ஓகேம்மா. விநாயகர் வந்து அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லி காடு. நீங்கள் ஈஸ்ட்டும் வைக்கலாம், வெஸ்ட்டும் வைக்கலாம், எங்கேனாலும் வைக்கலாம். பட் இந்த கன்னி மூலை அப்படிங்கிறது வந்து விநாயகருக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கும் போங்களேன், இடது கை பக்கம் அந்த கார்னரில் பிள்ளையார் இருப்பார். நீங்கள் அந்த கோவில் வந்து if it is an east facing, இதில் பிள்ளையார் வந்து கண்டிப்பாக இருப்பார். ஸோ உங்கள் வீட்டில் இப்போ நம்ம வந்து ஒரு மூலை சொல்கிறோம், நேயர்களுடைய வீட்டில் வந்து அந்த கார்னரில் வைக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக இருக்கலாம். ஐயோ மேடம் பதிவில் இப்படி சொன்னாங்களே அப்படின்னு. சரி, நம்மளோட இதில் பிள்ளையார், நீங்கள் ஒரு மஞ்சளை பிடிச்சா கூட அவர் பிள்ளையார் தான். அதனால் பிள்ளையாரை மட்டும் நீங்கள் எங்கே வேணாலும் அவர் ஃபிட்டின் ஆகிக்குவார். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க, சுவாமி எங்கே இருந்தால் என்ன இல்லையா? பட் ஜென்ரலி தேசே கன்னிமூலை விநாயகர் ரொம்ப விசேஷம்.
மேம், இந்த யானையை பத்தி பேசும்போது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு மேம். நான் நிறைய பதிவுகள்ல பார்க்கும்போது கமெண்ட்ஸ்ல வந்து இதை கேட்குறாங்க. என்னன்னா, தும்பிக்கை தூக்கிய யானை, தும்பிக்கை தூக்காம கீழே தொங்க போட்டிருக்கிற யானை, இப்ப இது ரெண்டுத்துல எந்த யானை வச்சா வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் மேம்.
ம் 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 இது நான் நினைக்கிறேன் இது நம்மளா இட்டுக்கட்டுற கதை தான்மா. பிள்ளையார் வந்து பிள்ளையார் வந்து பொதுவான ஒருத்தர். அவருக்கு அந்த அந்த புராணத்தில் அவருக்கு எப்படி வந்து யானை முகன் வந்தது அப்படிங்கிறது ஒரு புராண கதை தான். ஸோ பிள்ளையார் எப்படி இருந்தால் என்ன, இது வலம்புரியா இருக்கணும், இது இடம்புரியா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. விநாயகர்லேயே ஒரு கிட்டத்தட்ட 36 விநாயகர் இருக்கார். இந்த 36 விநாயகருமே நமக்கு நன்மையை கொடுக்கிறவர் தான். முழு முதற் கடவுள்னு சொல்கிறோம். அதனால் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் சென்டிமெண்ட்லாம் வைக்கவே வைக்காதீங்க. பிள்ளையார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர் விநாயகர் தான், நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய விநாயகர் நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு கோவில் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா ஸ்ரீவித்யா?
தெரியலையே மேம்.
திருவலஞ்சுழி. திருவலஞ்சுழி வந்து சுவாமி மலைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும் அந்த கோவில். கண்டிப்பாக இது வரைக்கும் யாரும் போகலைன்னா நீங்கள் போங்க. ஏன்னா அவர் வந்து மார்பிள் கலரில் தான் இருப்பார். ஸோ ரொம்ப தான் இருப்பார் அந்த பிள்ளையார். ஸோ அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி அந்த இந்த ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கோவில்லேருந்து நம்ம நேராக போனோன்னா பிள்ளையாரை நேரடியாக பார்க்க முடியாது. ஸோ அந்த பக்கமாக போய் தான் பார்க்கணும். அண்ட் இவ்வளோ தான் இருப்பார். அண்ட் ரொம்ப அழகான கோவில் திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேத விநாயகர் மொத்தம் ஒயிட்லேயே இருப்பார் அந்த பிள்ளையார். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த வெள்ளை விநாயகரை பற்றி, வெள்ளை ஐராவதம் பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா?
பத்தி
அதனால் எனக்கு டக்குன்னு அந்த கோவில் நினைவு வந்தது. திருவலஞ்சுழி போங்க, ரொம்ப ஒரு அருமையான கோவில்.
கண்டிப்பா மேம், நானும் ஒரு நாள் போயிட்டு வரணும்.
நான் நினைக்கிறேன் நீங்கள் சுவாமிமலை நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கும்.
கேள்விப்பட்டது இல்லைனா. ஆமா,
சுவாமிமலை போகாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ பிள்ளையாரை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க திருவலஞ்சுழியில். அண்ணனை பார்த்துட்டு அப்படியே போய் தம்பியை பாருங்கள்.
கண்டிப்பா மேம். மேம், லாஸ்ட் ஒரு கொஸ்டின். நிறைய பேர் வந்து இந்த யானை முடி மோதிரம் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு.
ஆமாம்,
குறிப்பா ஆண்கள் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த யானை முடி மோதிரம் போடலாமா? அதனுடைய பயன் மேம்?
போடலாம். நான் ரொம்ப வருஷம் போட்டிருந்தேன். இப்போ தான் என்னென்னா, நான் ஒரு கோவிலுக்கு வந்து எதுக்கோ எதேச்சியாக அந்த கோவிலுக்கு வந்து எங்கள் வீட்டில் பசுமாடு நாங்கள் தானம் கொடுத்தோம். மாடு கன்று தானம் கொடுத்தோம். அப்புறம் சரி ஒரு ஸ்வர்ணமும் தானம் கொடுத்தலாமேன்னு கையில் இருந்ததை கழட்டி அந்த ஐயர் கையில் அப்படியே கொடுத்துட்டேன். ரொம்ப வருஷம் போட்டிருந்தேன் நானே.
அது திருஷ்டிக்காக போட்டுக்கிறது தானே. ஸோ ரொம்ப நல்லது. நானே திருப்பி ஒன்று போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன், யானை முடி மோதிரம். அதனால் ரொம்ப நல்லது, போட்டுக்கோங்க.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான பதிவு.
நீங்கள் வெள்ளியிலையுமே கட்டி போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு வசதி இருக்காது, வெள்ளியிலையுமே கட்டி போட்டுக்கலாம். உடனே சில பேர் அதை பார்த்துட்டு இது தங்கத்தில் தான் போடணும், வெளியில் போட்டால் அதுக்கு வந்து எஃபெக்டே கிடையாது அப்படின்வாங்க. நான் நடுவில் ஒரு பதிவு பார்த்தேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமான பதிவு என்ன தெரியுங்களா? வீட்டில் வந்து இந்த தையல் மிஷின்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னது. அது ரொம்ப, நான் இன்றைக்கி நமக்கு ஒரு கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக நம்ம எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதே கிடையாது. எப்படி அதாவது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக எத்தனையோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதனால் தும்பிக்கை இப்போ இவங்க கேட்டாங்களே, தும்பிக்கை மேலே இருந்தால் நல்லதா? எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, விநாயகர் விநாயகர் தான், நீங்கள் அவரை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி யானை முடி மோதிரம் நீங்கள் வெள்ளியில் முடிஞ்சால் போட்டுக்கோங்க, தங்கத்தில் முடிஞ்சால் போட்டுக்கோங்க. பட் ஆனால் அது வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உடனே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வருங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு கருப்பு யானை வந்து ஜென்ரலாக வந்து அவரை சனி பிரீத்தின்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து சொன்னேன், யானை வந்து சனி பிரீத்தி தான். சனீஸ்வர பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு யானை வாங்கி கோயிலுக்கு கொடுப்பாங்கன்னு. அதில் ஒருத்தவங்க வந்து கிடையாது, அது குருவோடதுன்னு. கிடையவே கிடையாது, சனி பிரீத்தி. ஏன்னா நான் ஏன் இதை நான் அடித்து சொல்கிறேன்னா, நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அவங்க நிறையா இந்த இதுக்கு பிலீஃப் எல்லாம் அவங்களுக்கு உண்டு, ஆன்மீகத்தில் அவங்களுக்கு ஈடுபாடும் உண்டு. ஸோ அவங்களுக்கு ஒரு சனி பிரீத்திக்காக குருவாயூரில் யானை வாங்கி விட சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த அம்மா வந்து யானை வாங்கி விட்டாங்க. அவங்க சொல்லும்போது நான் இருந்தேன், அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு இதை சொல்லும்போது நானும் கூட இருந்தேன். அதனால் சனி பகவானுக்கான ஒரு பிரீத்தி வந்து யானை வாங்கி கொடுக்கறதுன்னு. அப்போ அந்த யானை முடியை நம்ம கையில் போட்டுக்கிட்டோம்னா, அதுவும் இந்த மிடில் ஃபிங்கரில் நம்ம போடும் பொழுது சனி பகவானினால் ஏற்படக்கூடிய தாக்கம் நமக்கு குறையும். நம்மளுடைய நரம்புகள், நம்மளுடைய எலும்புகளுக்கெல்லாம் அது ஒரு பெரிய வலு. அதனால நம்ம யானை முடி போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. உடனே அதிர்ஷ்டம் வரும், அஷ்டலட்சுமியும் நமக்கு உடனே வரும் அப்படின்னு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வச்சுக்காதீங்க.
சிறப்பு மேம். யானையில ஆரம்பிச்சு யானை முடி மோதிரம் வரைக்கும் ரொம்ப தெளிவா பேசியாச்சு மேம்.
<laughs> ஆமாம், தேங்க்யூம்மா, நன்றி.
அருமையான தகவல் மேம், நன்றி.